நமிநந்தி அடிகள்.
தஞ்சை மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் திரு ஓமாப்பலூர் என்ற தலம் உள்ளது. அங்கு வாழ்ந்தவர்தான் நமிநந்தி அடிகள் என்ற பெரிய புராண அடியார். ஒரு நாள் திருவாரூர் சென்று தியாகேச பெருமானை வழிபடுகிறார். அங்கு உள்ள திருவிளக்கு அணைந்துவிடும் நிலையில் உள்ளது. வீட்டுக்கு சென்று எண்ணெயை எடுத்துக்கொண்டு வந்து விளக்கு ஏற்றுவதற்குள் விளக்கு அணைந்துவிடும் என்று எண்ணி அருகே உள்ள வீட்டிலே சென்று நெய் கேட்கிறார். அது ஒரு சமணர் வீடு என்று தெரியாமலே. கையிலே நெருப்பு வைத்திருக்கும் உங்கள் கடவுளுக்கு ஏன் விளக்கு என்று கேலி பேச, நெய்யெல்லாம் இங்கு இல்லை, வேண்டுமென்றால் தண்ணீரை விட்டு அந்த விளக்கை எரியவிடு என்று பேச, இவர் சோர்ந்து போய் வருத்தத்துடன் இறைவன் முன் போய் அழுகிறார். அப்பொழுது ஒரு அசரீரி கேட்கிறது, நமிநந்தி, குளத்திலே மூழ்கி அந்த நீரை கொண்டு நமச்சிவாய மந்திரம் சொல்லி விளக்கேற்று என்ற அந்த ஒலியை கேட்டவுடன் மகிழ்ச்சியுடன் அருகே உள்ள சங்குதீர்த்த குளத்திலே மூழ்கி நீரை கொண்டு வந்து அகலிலே ஊற்றி திருவிளக்கை ஏற்றுகிறார். உலகமே அதிசயிக்கும்படி விடிய விடிய அந்த விளக்குகள் எரிகின்றன. அந்த தண்ணீரே நெய்யாக எரிவதைக் கண்டு அடியவர்கள் ஹரஹர ஹர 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 SHIVA என்று முழக்கம் செய்கின்றனர். பங்குனி மாத உத்திர திருவிழா திருவாரூர் அருகே திருமணலி என்ற ஊரிலே நடைபெறுகிறது. அனைத்து குலத்தவரும் வந்து ஒற்றுமையாக வழிபட நமிநிந்தியும் உடன் சென்று வந்து நள்ளிரவிலே வீடு வருகிறார். வந்தவர் வீட்டிற்கு உள்ளே வராமல் வெளியே படுத்து இருக்கிறார். மனைவியோ எழுப்பி பூஜையை முடித்துக்கொண்டு உணவு உண்டு தூங்கலாம் வாருங்கள் என்று கூற, அந்த திருமணலிலே நடந்த உற்சவத்திலே பல்வேறு குலத்தவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருடனும் இருந்து நான் இறைவனை வழிபட்டதால் தீட்டு உண்டாயிற்று. நீராடி தூய்மை செய்த பின்புதான் நான் வீட்டிற்குள்ளே வந்து பூஜை செய்ய வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய் என்று மனைவியிடம் சொல்லுகிறார். இடையிலே தூக்கம் வந்துவிடுகிறது. இறைவன் அவர் கனவிலே தோன்றி, ஆரூரில் பிறந்தார் எல்லாருமே நம் கணங்கள்தான், அதனை நீ காண்பாய் என்று கூற தன் தவற்றை உணர்ந்து இறைவன் திருவடியை வணங்குகிறார். அனைவரும் சிவகணங்களாக தோன்ற வணங்கி எழுகிறார்.
நமிநந்தி அடிகள் தம் ஊரை விடுத்து திருவாரூரிலே குடிபுகுந்து அடியார்களுக்கு வேண்டுவனையெல்லாம் செய்து வருகிறார். இவரை தொண்டர்களுக்கெல்லாம் ஆணி என்று அப்பர் சுவாமிகளால் சிறப்பிக்க பேசுகிறார். நமிநந்தி அடிகள் முறைப்படி திருத்தொண்டுகளை செய்து தியாகேச பெருமானின் திருவடி நிழலை அடைகிறார். இந்த பெரிய புராண கதையிலிருந்து நாம் அறிவது என்ன? அந்தணர் குலத் தோன்றலாக இருந்தாலும் பல குலத்தவர்கள் வந்ததால் அந்த திருமணாலி உற்சவத்திலே தன்மேல் தீட்டுப்பட்டு விட்டது என்ற எண்ணம் உள்ள அவரை எப்படி இந்த இறைவன் மாற்றுகிறார்? திருவாரூர் பிறந்தவர் அனைவரும் நம் கணங்கள் என்று கூறி அந்த ஊரிலே இருந்த அனைத்து மக்களையும் சைவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் ஆகிய அனைவரையுமே நம் சமயம் ஏற்றுக்கொண்டு யாரையும் இந்த சைவ சமயம் புறக்கணிப்பதில்லை, அனைவருமே சிவகணங்கள் என்று கூறுவது இதிலிருந்து தெரிகிறதல்லவா? நமிநந்தி அடிகள் வலமிருந்த இடம் திருவாரூர் திருக்குளத்திலே நமிநந்தி அடிகள் நீரை ஒரு பானையிலே முகர்ந்து கொண்டு வருவதிலும், அடுத்த சிற்பத்திலே அந்த நீரினால் அந்த திருக்கோவிலில் விளக்கேற்றுதலும் அந்த விளக்கு எரிதலும் உள்ள காட்சி.
அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். அடியார்க்கும் அடியேன்.